Thangamani.
அடேப்பா, தங்கமணி வரப்போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே சின்னம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவேன் உனக்கு. அங்க மண்ணி தானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கீங்க?
ஹலோ அண்ணன், நல்ல சுகமா இருக்கிறேன். இனிய காலை நேர வணக்கங்கள்.
Good morning, good morning, good morning. எப்படி போகுது?
வாழ்க்கையெல்லாம் சிறப்பா போகுது.
ம்
திரும்புற பக்கம் எல்லாம் அப்படியே சில்லறையா சிதறுது.
ஷா, அப்ப நல்லா தானே? ஓஹோன்னு போகணும்.
ஆமாண்ணே, ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நாடு மாதிரி நாடு போற போக்கு நல்ல போக்கு தானே. அது மாதிரி நம்ம போக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி நாங்க பிரார்த்தனை செய்வோம். வேணாம்.
ஓகே அண்ணே. வீரகேசரி பத்திரிகை சம்பந்தனின் தீர்வு முயற்சியை நிறைவு செய்வது அவசியம், அதுவே நாம் அவருக்கு செய்யக்கூடிய மிக உயர்ந்த பங்களிப்பு என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
சரி, நேற்றைய தினம் பூத உடலை பார்த்துட்டு வணக்கத்தை அஞ்சலிகளை செலுத்திட்டு ஜனாதிபதி மைக்க கொண்டே நீட்டி இருக்காங்க.
ஆ ஆ உடனடியா?
நிறைய மீடியாக்காரங்க இருந்தாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப கேட்டிருக்காங்க, ஜனா அதாவது சம்பந்தன் ஐயா இவ்வளவு நாளும் எதுக்காக பாடுபட்டாரோ அதெல்லாம் நான் கொடுக்கணும் அப்படி சொன்ன மாதிரி செஞ்சிட்டாருந்தா சரி.
ஆ கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். பதவிக்காலம் நிறைவுக்குள் பிரச்சனையை தீருங்கள், சுமந்திரன் எம்பி ஜனாதிபதியிடம் சபையில் கோரிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன. நாளைய பிரிட்டன் தேர்தலில் ஈழத்தமிழர்கள் அறுவர் போட்டி எடுக்கணும்.
ஓ ம் நல்லதானே.
எப்படி? இலங்கை பூர்வீகமாக கொண்ட ஆறு பேர் பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் நோக்கத்தில் இந்த தேர்தலில் களம் இறங்கி இருக்கிறார்.
வெள்ளைக்காரன் எல்லாம் குழம்ப போறான். என்னடா இலங்கையாக்களையும் இந்தியாக்காரங்களையும் தெரிவு செஞ்சுப்பீங்க, நம்ம காரங்களை வெள்ளைக்காரங்களை விட்டுட்டீங்களேடா
நாங்கள் எல்லாம் வேறடா அப்படின்னு கேட்பினோம். நாட்டை கட்டியெழுப்ப நம்மோடு இணையுங்கள், அரசியல் அதிகாரத்துக்காக அன்றி நாட்டுக்காகவே நான் முடிவுகளை எடுக்கிறேன் என்கிறார் ஜனாதிபதி.
சரி. ம் ஓகே.
ஜனாதிபதி நிறைய விஷயங்களை தெளிவா இருக்கிறார். நான் தான் டைட்டானிக் கப்பல் ஓனர், ஓனர் இல்ல ஓட்டுநர், அதை வந்து கரையில விடுறதா நடுவுல விடுறதான்னு சொல்லி நீங்க முடிவெடுக்கணும்.
ம்
இந்த மாதிரி வந்து சில பாயிண்டான விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கிறார்.
உண்மைதான். இப்ப அதால பாதாளத்துல இருந்த நாட்டை ஓரளவுக்கு இப்ப சாதாரணமான ஒரு நாடை கொண்டு வந்திருக்காரு.
ஓ மேல கொண்டு வந்து
இப்ப திரும்ப கூட நடு கடல்ல கொண்டு விடுறது பெரிய வேலை இல்ல அவருக்கு. ஏதாவது ஆமா எனக்கு
அவருக்கு பெரிய வேலை இல்லை. ஆனா எங்கட ஆக்கள் அதுக்கு தான் அடிபடிக்கணும். கொண்டு போய் நடுவுல விட்டுத்தான் ஆவார்கள்.
ஆஹா ஆமா ஆமா ஓட்டு போட்டீங்கன்னு சொன்னா கரையில வந்து எல்லாரும் பயணிகளும் வடிவா ரங்கி போகலாம். இல்லாட்டி திரும்ப கூட நடுக்கடல விட்டுருவாங்க.
நீந்த தெரியாதெல்லாம் செத்து போ.
நடுக்கடல்.
நீந்த கூடியதுகள் ஏதாவது இழுபறிப்பட்டு எங்கேயாவது போய் சேரு.
சரி சரி, பாப்போம் வேற பாப்போம்.
சம்பந்தனின் பூத உடலுக்கு பெருமளவான ஒரு அஞ்சலி நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் பேரிழப்பு என்றும் தெரிவிச்சிருக்கணும்.
ம் ம்
அரசு நிதி முகாமைத்துவ சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரண், விசேட பெரும்பான்மை சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் தெரிவிப்பு.
ம் சரி,
இலங்கையில் ஒக்டேன் நூறு ரக பெட்ரோல் இலங்கை இந்திய எண்ணெய் கூட்டு தாபனத்தினால் விற்பனை செய்யப்பட போவதாமல்.
லங்கா யூஎஸ் என நேற்று தினம் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இது சாதாரணமாக ஆமா நைன்டி டூ நைன்டி ஃபைவ் வந்து சாதாரணமாக எங்களுக்கு அடிக்கிறதானே.
தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி அஞ்சு எங்களுக்கு தெரியும்.
இது வந்து பெரிய வேல்யூ கொண்டு வந்து பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸுக்கு தேவைப்படும்.
ஆ ரைட் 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 ரைட்.
ம் யாருங்க கண்டெய்னரை விட அந்த லம்போகினி அப்படி அந்த கொஞ்சம்
கண்டெய்னர். அதாவது நீங்க சொல்ற ஆடம்பர வெஹிக்கிள்ஸ்.
ஆ ஆடம்பர வெஹிக்கிள்.
ஓகே, நான் நினைச்சேன் பெரிய உருப்படிகளுக்கு.
இனி அதை யார் பெரிய அதை அடிக்கிறதுக்கு யார் இலங்கையில இருக்க போறாங்கன்னு சொல்லி தான் தெரியல.
ஆ இப்ப எத்தனை மில்லியன சேர்க்கிறோம், நீங்களே அடிக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம் அதுதானே அப்போ சரி.
தினக்குரல் பத்திரிகை, ஜனாதிபதியின் பதவிக்காலம் முடிவுக்கு வருவதால் மூன்று மாதங்களுக்குள் தீர்வை தாருங்கள், சம்பந்தன் தொடர்பில் ஜனாதிபதியின் கவலையை எடுத்து சுமந்திரன் எம்பி வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
எரிவாயு விலை குறைகிறதாம் என்ன லிட்ரோ சொல்லி இருக்குது, குறைக்கிறோம் என்று சொல்லி குறைச்சிருந்தோம்.
ம் நேற்று குறைச்சிட்டா பேப்பர்ல வந்து.
ஆனா லாப்ஸ் வந்து குறைக்க மாட்டோம், நாங்க சொல்லும் போது குறைக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
ம் சரி.
ஓகே, வேற வழியில் திரும்பிச் செல்ல முற்பட்டால் இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு மீட்டெடுக்க முடியாத நிலைக்குள் நாடு தள்ளப்படும்.
ம்
அவன் ஐயோ அப்படியெல்லாம் செஞ்சு விடாங்க.
ம்
தயாசிரியை நீக்க இடைக்கால தடை என்று சொல்லி ஒரு செய்தியோடு எது நற்செய்தி எது துக்கச் செய்தி அனில் சஜித் கேள்வி ரெண்டு பேரும் அடைவிட்டிருக்கிறவன் தெரியுமா?
ம் ம் எப்ப?
பார்லிமெண்ட்ல நேற்று
ஓ, நேற்று அவர் ஸ்பெஷல் உரையும் மாற்றினார் தானே ஜனாதிபதி.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து வாயில வந்த எல்லாத்தையும் ஜனாதிபதிக்கு எதிராக திருப்பி திருப்பி கதைச்சவர்.
ம் ஆஹா
அந்த நேரம் ஜனாதிபதி கேட்டால் ஒரே கேள்வி, நாடு பிச்சை எடுக்குது சாக போகுதுன்ற கட்டத்துல கிடைக்க நீங்கள் பிரதமரா வாங்கோன்னு சொல்லி கொடுக்கப்பட்ட பதவியை ஏற்காம ஓடினாள்.
ம் ம் அதுதான் அதான் சரிதான்.
நாங்க கேட்க கேட்க மாட்டேன்னு போனாள்.
தேவையான நேரத்துல நாட்டுக்கு உதவ வராத ஆள். ம்
நீங்க பிறகு எப்படி கதைக்கலாம் அப்படி என்ற ஒரு கேள்வியை போட்டார்.
ஆஹா அதான் கட்ட உத்தர என்ன.
சரியான கேள்வி தானே? தேவைப்படும்
சரி ஓகே.
தேவைப்படும் போது வர இல்ல, தேவையில்லாத போது வந்து கிடந்தங்க கூடாது.
ம் ம் ஆமா ஆமா சரி.
தமிழன் பத்திரிகை, ஜனாதிபதி இந்த காய்ச்சதுக்கு பிரச்சனை இருந்தா
ம் அது வந்து கீழே நிக்க போறாங்க. சரி.
நாங்க வாக்காத பிரச்சனையா உங்களை மாத்தி விட்டு நான் மறந்துடுவேன்.
ஆ ஆமா ஆமா. ம் ம் சரி.
ஜனாதிபதி பதவி காலத்துக்குள் சம்பந்தனின் நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ரணில் ஐயா சொன்னது தமிழன்லையும் வந்திருக்குன்னு.
ம்
ஐந்து எட்டு ஒன்பதாம் தேதிகள்ல அரசு ஊழியர்கள் போராட்டமா?
ஆ
ஐயோ இவைக்கு ஒரு முடிவை கட்டி விடுங்க ஒண்ணு.
ம்
எங்க போற ரோட்டுல டிராபிக் ஆகுது கேட்டா இவேண்ட பிரச்சனை, பெட்டால போக முடியல நடந்து கூட கேட்டா இவேண்ட பிரச்சனை, எங்க போனாலும் இவேண்ட பிரச்சனை.
ம் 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 எங்க போனாலும் பிரச்சனை தான். நீ பிரச்சனைக்கு நீ போராடி தீர்வு கேட்கறாங்க. ஆனா மக்களுக்கு இடையூறு இல்லாம நீங்க தீர்வை கேளுங்க, பிரச்சனை இல்லை.
ஆஹ் ஏதாவது செய்யுங்க.
ம் ஆமா என்ன.
ஆனா அப்படின்னு செய்யல, ஏதாவது ஒன்றை ஸ்தம்பிக்க வச்சாதான் ஏதாவது ஒன்றுக்கு வந்து தீர்வு வரும் அப்படின்னு நாங்க பார்த்து பழக்கப்பட்டுட்டோம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
விபத்துக்களால் சிகிச்சைக்கு வருவோர் எண்ணிக்கை அதிகரிப்பு, மூன்று மணி நேரத்துக்கு நால்வர் உயிரிழப்பதாக சுகாதார பிரிவு சொல்லியிருக்கணும்.
ம்
அதை பாத்தீங்களா? மூன்று மணி காலத்துக்குள்ள நாலு பேர் செத்து போயிடமாட்டா.
ஆ
ஸ்ரீலங்கால எவ்வளவு வேகமா ஆட்கள் இறந்து கொண்டிருக்கணும்
அதான் நேற்றும் சொல்லியிருந்தேன் தானே, இந்த தற்கொலை செய்யும் வீதமும் கூடியிருக்கு.
கூடி இருக்குது.
ம்
இப்படி வந்து இருக்குது என்ன டிப்ரெஷன்ல. ஆனால் நேற்று ரோஷியாக்கா நீங்கள் ரமேஷ் அண்ணா காய்ச்ச மாதிரி டிப்ரெஷன்ல யாராவது சுத்திக்கணும்னு சொல்லி தெரிஞ்சா அவைய கூப்பிட்டு ஒரு டீய பிளேண்டிய வாங்கி கொடுத்து, ஐயா என்னய்யா பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கிறாய், உனக்கு என்னன்னு சொல்லி என்னால முடிஞ்சே செய்யறேன்னு சொல்லி அட்லீஸ்ட் ரெண்டு வார்த்தையாவது நல்லதா சொல்லுங்க.
ம் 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 ஆமா, டிப்ரெஷனுக்கு உள்ளாகி இருக்கிறவரை விசாரிக்க போய் நாங்களும் டிப்ரெஷனுக்கு உள்ளாகி விடக்கூடாது என்றதுக்காக நாங்க குறியா இருப்போம். ஆனா அப்படி செய்யாதீங்க, மனிதாபிமானம் வந்து இருக்க வேண்டும் தானே.
ஆ அப்படி செய்யாதீங்க.
எனவே அவங்களோடும் அவங்களுடைய அந்த பயணம் எப்படி போகிறது அப்படின்றத நீங்க கொஞ்சம் உற்று நோக்க வேணும்.
கட்டாயம் அதை செய்யுங்கோ.
ம்
ஏனென்றால் மனிதனால் தான் மனிதனுக்கு உதவி செய்ய முடியும். ஆடு மாடுகள் மிருகங்கள் எல்லாம் ஒரு நேரத்துல தான் உதவி செய்யும்.
ஆமா, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா அந்த விஷயமே அதானே, மனித நேயம்.
அதுதான் ஆறு அறிவு படைச்சது.
ம்
பக்கத்துல இருக்கிறவன் சாக போறான்டா அவனுக்கு கையை கொடுத்து தூக்கி விடுறது தான்.
ஆமா ஆமா ஆமா.
கண்டியலோ தங்கமணி சொல்றதை இங்க எழுங்க.
ம் சரி.
ஓகே. சபையில் ஜனாதிபதிக்கு மட்டுமா பேச்சுரிமை? ரணிலுக்கு எதிராக சஜித் போர்க்கொடியா?
ம் ம்
எப்படி போர்க்கொடி தூக்கினாலும் அவர் வாயடிச்சு விட்டுட்டார்.
ம் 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 <laughs>
அதெல்லாம் கதைக்கலாம். ரணிலின் தேசிய அரசு முயற்சியை நிராகரித்தது ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற குழு கூட்டத்தில் தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
இதுலதான் இன்றைக்கு தமிழன் பத்திரிகை செய்தியாக இருக்கிறது.
ஓகே.
அப்படியே தினகரன் பக்கம் நாங்க போனோம் என்று சொல்லி சொன்னால், கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக சிலர் உண்மைக்கு புறம்பான பிரசாரம், கடனை திருப்பிச் செலுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கான சலுகை காலத்தால் நாட்டுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் வீதம் வீதம் இல்ல மீதம் மிச்சமாகி இருக்காம.
ம் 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 நிறைய ஜனாதிபதி நேற்று உரையில எங்கள்கிட்ட எவ்வளவு கையிருப்பு இருக்கு, நிறைய டாலர்ஸ் இலங்கையில இப்ப இருக்கு, நாங்க ஸ்திரமா இருக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கார்.
ஓகே,
இனி காசு வெளிநாட்டில இருந்து கடன் வருகுது, வந்தா இருக்குதானே.
பட்டேக்குது தானே, எப்படி பட்டேக்குள்ள இருக்கணும் தானே,
இனி குப்பை கோடீஸ்வரர், இனி அந்த கோடீஸ்வரன் ஆகும் போது கோடியா வாங்கினது எல்லாத்தையும் கொடுக்கும் போதுதான் நடக்கும்.
கஷ்டம் தெரியும்.
ம் சரி.
பரவாயில்ல, அதுக்கும் ஏதாவது மாற்று வழி என்று வச்சிருக்கிறோம்.
ஆமா ஆமா, இதை வச்சு பிசினஸ் பண்ணி ஏதாவது நாங்க டபுள் ஆக்கினோம்னு சொன்னா சரி.
மன்னர் நாங்கள் இப்ப ரெண்டுக்கு விட போறோம், திருகோணமலையை நாங்க ரெண்டுக்கு விட போறோம், கொழும்ப விட்டுட்டோம். இப்படி இருக்க வரும் தானே வருமானம்.
ஆமா ஆமா, தங்கமணியை மட்டும்தான் இப்ப விற்கல,
தங்கமணியை விற்கலாம், தங்கமணியை வைத்து விட்டுருவேன் எல்லாரையும்.
விற்கிறால விற்க மாட்டேங்கிறாங்களே. சரி சரி, ஓகே ஓகே.
மன்னார் மடுத்தவாலய பகுதியில் வீடமைப்புக்கு இந்தியா நிதி உதவி என்று சொல்லி ஒரு செய்தியும், கெகலிய தாக்கல் செய்த மனு மீதான தீர்மானம் ஆகஸ்ட் ஒன்றில் என்று சொல்லி ஒரு செய்தியும், சமூக வலைதளங்களில் போலீஸ் லட்சணியோடு போலி கடிதங்களாம் அதையும் செய்ய வழிகிட்டாங்க.
ம் ம் சரி. ம் ம் ம்
போலீஸுக்கே தண்ணி காட்ட வழிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சும்மா இல்ல.
ம்
ஒட்டுமொத்தமான இணைய மோசடியில இதுவரைக்கும் இருநூற்றி அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
நேற்றைய தினமும் ஒரு டீம் வந்து அள்ளுப்பட்டிருக்கு, பிடிபட்டிருக்கிறார்.
ஓ ஓ ஓ,
சரியா, பயங்கரமான வேலைகள் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. கவனம்.
பாதுகாப்பா இருங்க மக்களே.
ஓம்.
சரி.
யாழ் பண்ணை கடலில் முரல் மீன் தாக்குதலில் என்ன முரல் முரல் மீன் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாதுன்றது எனக்கு தெரியும்.
இல்லையே. <laughs> ஆ
முரல் மீன் எப்படி இருக்குமா? நீளமான ஒரு லைட்டான நீல உடம்பு, கொஞ்சம் நீளமா இப்படி இருக்கும், நீளமா நீளமா இருக்கும், வயிற்று பாகம் வந்து வெள்ளையா இருக்கும், முக முகம் இருக்குதானே மூஞ்சு, அந்த மூஞ்சில இருந்து நீளமான ஒரு கூரண்டு இருக்கும்.
ஆ நீளமா நீளமா இருக்கும். ஓகே. ஆஹா கூரொண்டு வேற. ஆட ஆட கேள்விப்பட்டிருக்கேன்.
That is முரல்.
S S, அதுல இருக்க இலங்கையில டிஸ்கவரில மட்டும்தான் பாத்துருக்கோம்.
அது இருக்குது. இல்ல எனக்கு முரல் பொரியல் எல்லாம் நல்ல விருப்பம். சரியா, அதே முரல் மீன், அந்த அந்த முரல் மீன் அடிச்சிருக்குது அங்கேயோ ஒரு இளைஞருக்கு செத்து போயிட்டாராம்.
ஆ சரி சரி. ம் ம் ஐயோ.
ஐயோ பாவம்.
ம் ம்
பண்ணை கடல் யாழ்ப்பாணத்துலதான் இது நடந்திருக்கு. அதனால எங்க என்ன நடக்கும், மீன் கூட இப்படி கூரிய ஆயுதங்களை கொண்டு வந்து குத்துதுன்னு சொல்லி சொன்னா மனுஷர்கள் எவ்வளவு காண்டில இருக்கிறோம்னு பாத்துக்கொள்ளுங்க.
ம் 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 கடலோட சம்பந்தப்பட்டவங்க கவனமா இருங்க.
ஓ
மண்ண பத்திரம் அமைச்சர் அவர்களே.
வேண்டாம்,
சரி, ஓகே, நன்றி. என்ன நேரம் போகுது.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வது.